ஹாய் நண்பர்களே, வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா? மங்கள் அடிக்குது. ஹாய் நண்பர்களே, வணக்கம். ஹாய், நல்லா இருக்கீங்களா? இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நான் உனக்கு கொடி தான் நான் கொத்தாமல் இருக்கிறேன். வணக்கம் அனைவருக்கும் இனிய செவ திங்கக்கிழமை மாலை வணக்கம். நம்ம சேனலை பார்க்குறீங்களா? நான் லைவுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ தான் வந்திருக்கேன் பார்த்துக்குங்க. லைவுக்கு இப்போ தான் வர்றேன். வந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் இருக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் ஒன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாரை பார்க்குறது கமெண்ட் பண்ணுங்கள். பழைய வியூவர்ஸா இல்லை புதுசாக வந்திருக்கீங்களா? யாராவது புதுசாக நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க, ஒரு இருபது முப்பது பேராக வந்திருக்கீங்க. பார்ப்போம் யாருன்னு. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கீங்க? வாங்க, யாரெல்லாம் பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஹாய், அதெல்லாம் டியூட்டியில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கெல்லாம் அரசாங்க லீவு தானுங்க, கவர்மெண்ட் லீவு. வேலைக்கெல்லாம் பாதி பேர் போயிருக்க மாட்டீங்க. லைவ் வாங்க பேசுவோம். நான் காலையிலே லைவ் போட்டிருப்பேன், லைவ் தான் என்னால் போட முடியல. வீட்டில் தான் இருந்தேன், பட்டு வேலைகள் இருந்தது, அதனால் போட முடியல. ஹாய் ஹாய், வணக்கம். ஹாய், வணக்கம் வணக்கம். யாரெல்லாம் என்னோட சேனலை பார்க்குறீங்க பார்க்குறீங்க ஹாய் சொல்லுங்கள். ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் வீடியோ போட்டிருக்கிறேன். நான் இங்கே திருப்பூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற அவினாசி Sam Ooty யூடியூப் சேனலில் இந்த சேனல் வச்சுருக்கேன். எல்லாமே வந்து ஜீசஸ் பாட்டு, ஜீசஸ் சாங்கு, அந்த டெய்லி எனக்கு நடக்கக்கூடிய சாட்சி, ஒரு சில இதை வந்து நான் வசனங்களை நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். No problem bro. Srinivasan brother hi. என்னாச்சு இன்னைக்கு? நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து குடியரசு தினம், ஜனவரி இருபத்தாறு குடியரசு தினம், அங்கேயுமே லீவா? எங்கே இருக்கீங்க? சிங்கப்பூர். சீனிவாசன் சிங்கப்பூர் தானே நீங்கள்? நீங்கள் சீனிவாசன் பிரதர் தானே? உங்கள் பேர் சீனிவாசன் வந்திருக்கு. ஹாய் சொல்லுங்க. ஹாய். எங்கேருந்து பார்க்குறீங்க? வாங்க லைஃப்பில் பேசுவோம். சாப்பிட்டாச்சுங்களா பிரதர்? குடியரசு தினத்துக்கு எல்லாரும் டிவியில் பா. Yes bro, okay okay okay. போயிட்டீங்களா? மறுக்க சிங்கப்பூரே போயிட்டீங்களா? ஓ, லீவெல்லாம் முடிஞ்சது உங்களுக்கு? நான் அன்றைக்கி தான் இந்த பிரதர் கால் பண்ணேன். அந்த பிரதர் லீவுக்கு வந்திருந்தாப்புல. Adidevi, Adidevi hi brother, hi. நல்லா இருக்கீங்களா? வணக்கம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, புதுசாக வந்திருக்கீங்க, புது ஐடி இவங்க. வணக்கம். Happy Republic days. Thank you thank you. உங்களுடைய சந்தோஷம், உங்களுடைய குடியரசு தின வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கீங்க. நானும் தெரிவிச்சுக்கிறேன், நன்றி. ஆதி தேவ், ஆதி தேவா, Aadhi Dev hi. Aadhi Dev side hi hi. சாப்பிட்டாச்சா? இனிமேல் சாப்பாடு. என்ன ஒர்க் பண்ணுறீங்க ஆதி தேவ்? சீனிவாசன் பிரதர், அங்கெல்லாம் எப்படி கிளைமேட்? இங்கெல்லாம் மழை. இன்னைக்கு காலையில் மழை பெஞ்சது எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் மழை பெஞ்சதுங்களா? ஆதி ஹாய். ஆதி, எங்கேருந்து பேசுகிறீங்க? எங்கேருந்து பேசுகிறீங்க ஆதி? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? கூட டிரான்ஸ்லேஷன் ஐடியா இது சீனா அந்த மாதிரி இதில் எழுத்துல வந்துச்சு ஃபஸ்ட்லேயே. ஆதி முன்னாடியே பாருங்களே. வணக்கம். என்னோடய யூடியூப் சேனலு எப்படி நல்லா இருக்குதா பார்க்குறதுக்கு? எல்லாம் ஜீசஸ் பாட்டாக போட்டிருப்பேன். ஒரு சில பேருக்கு நல்லாயிருக்கும், ஒரு சில பேருக்கு மோட்டிவேஷன் எடுத்துப்பாங்க. Eighth standard bro studying ஸ்டடிங்கா? எட்டாவது படிக்கிறீங்களா? Thank you thank you. எப்படி என்னோடய யூடியூப் சேனலை நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணீங்க? எப்படி என்னோடய யூடியூப் சேனலை நீங்கள் பார்த்தீங்க? ரீல்ஸை பார்க்கும் போது உங்களுக்கு வந்ததா, இல்லை என்ன உங்களுக்கு தெரியுமா, இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராவது உங்களுக்கு சொன்னாங்களா? Hi friends, hello hi friends, வணக்கம். நான் தான் உங்களுக்கு சாம் பேசுகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாரும் நம்ம சேனலை பார்த்து பார்க்குறீங்க.
உங்களுக்கு என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிக்குதா, இந்த சேனல் உங்களுக்கு பிடிக்குதான்னு எனக்கு தெரியாது. ஆ Ramesh M hi hi Ramesh brother, நல்லா இருக்கீங்களா? நீங்களும் புது சப்ஸ்கிரைபர், நம்ம சேனலுக்கு வந்து புது சப்ஸ்கிரைபர் நீங்களும் தான். ஏன்னா இவ்வளோ நாள் எங்களை என்னை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, இன்றைக்கி தான் பார்ப்பீங்க. I am வாட்சிங் live then I see you. Okay okay brother, okay okay. Aadhi இன்றைக்கி நான் பழைய வீடியோலாம் போட்டிருப்பேன், அதில் நான் வந்திருப்பேன். ஏன்னா ஒரு ரெண்டு மாதமாக நான் வீடியோ போடலை. என்ன ரீசன்னா கொஞ்சம் ஃபேமிலி ப்ராப்ளம், வேலைக்கு போயிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை, ரெஸ்ட் இல்லாமல் போனேன். இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக கிடச்சிருக்கு, பொங்கலுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் ஃப்ரீயாக கிடச்சிருக்குது. I was just looking. Oh okay okay okay. இப்போ தான் இப்போ தான் வந்து பார்க்குறீங்களாட்டுக்குது. சரி சரி சரி. ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி இரநூத்தி சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. பழைய சப்ஸ்கிரைபர் இருந்தாலும் அவங்க சப்போஸ் இருப்பாங்க, நம்பரெல்லாம் ஐடியெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு சில பேர் மாற்றி இருப்பாங்க. ஆனால் இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க. ரமேஷ் பிரதர், நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? ஹாய், புதுசாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் போடுறத ஜீசஸ் பற்றி தான் போடுவேன். நானே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதை நான் தான் போட்டுருந்தேன். அப்புறம் சினிமா பாட்டு, காமெடி எல்லாம் நிறைய போடுவேன். ஏன்னா என்னுடைய சேனல் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பிரதர், என்னுடைய பிரதர் பார்ப்பாங்க. இப்போ என்னுடைய கம்பெனி வேலை செய்கிற ஓனரும் பார்ப்பாங்க. பார்க்கும்போது என்னென்னா, ஏன் இப்படி இருக்க, கொஞ்சம் மெச்சூரான இதாக போடு அப்படின்னாங்க. அப்புறம் தான் நான் ஜீசஸ் பற்றியே போட ஆரம்பிச்சுட்டேன். ஆமாங்க, இந்த வருஷத்துக்கு உண்டான வாக்குத்தத்தை எனக்கு பிரதர் கொடுத்தாப்புல. இந்த வருஷத்துக்கு உண்டான வாக்குத்தத்தம் உங்க நீங்கள் பாருங்க, இந்த வாக்குத்தத்தை பாருங்க. தேசமே பயப்படாதே, தேசமே பயப்படாதே, பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி உங்கள் ஆவியை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள், உம்முடைய முகத்தையே தேடுவேன், கர்த்தாவே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இதை இதுதான் இந்த வருஷத்துக்கு உண்டான வாக்குத்தத்தம். தேசமெல்லாம் bro subscriber, your new subscriber. இன்னைக்கு தான் வந்திருக்கீங்களா? ஆதி இப்போதான் வந்திருக்கீங்களா? இல்லை ஃபஸ்ட்டே சப்ஸ்கிரைபர் இப்போ தான் வந்திருக்கீங்களா? அப்படி இப்போதான் வந்தீங்க, ரொம்ப நன்றி. புதுசு, நீ புதுசு சப்ஸ்கிரைபர். என்னோட வீடியோவில் நான் நிறைய வீடியோ போட்டிருப்பேன். அதில் ஸ்டேட்டஸ் வைக்கிற மாதிரி வீடியோ நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியாது. நான் வந்து எல்லாம் கி கிறிஸ்துவம் ஏசப்பா பற்றி நான் வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கிறேன். பாருங்க, பார்த்து நீங்கள் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தர் வந்து ஷேர் பண்ண மாட்டாங்க, ஒவ்வொருத்தர் ஷேர் பண்ணுவாங்க. அதான் இதான் இந்த வருஷம் தீர்க்கதரிசனம். தேசமே பயப்படாது, பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி உங்கள் ஆவிக்குறி ஆவியை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள், உம்முடைய முகத்தையே தேடுவேன், கர்த்தாவே கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். இவர் தான் எங்கள் பிரதர் ரொனால்டோ அப்ரகாம் பிரதர், இவருடைய சன்.
எந்த ஊருங்க பிரதர்? ஆதி எந்த ஊர் நீங்கள்? இது ஆதி பார்க்குறாங்களா, சீனிவாசன் பிரதர் பார்க்குறாங்களா, ரமேஷ் பிரதர் தெரியல. ஆதி பிரதர் சொல்லுங்க. ஹாய். அப்புறம் இந்த இந்த வருஷத்துக்கு உண்டான தீர்க்க தரிசனம் இந்த வருஷம் இப்படி தான் இருக்குன்னு சொல்லி நான் வீடியோ போட்டுருக்கேன். என்னோடய வீடியோ போய் பாருங்கள். இந்த வருஷம் இந்த வருஷத்தில் பார்த்துட்டிங்கன்னா டூர் யாரும் போயிடாதீங்க, டூர் போகக்கூடாது, நிறையா விபத்துகள் ஏற்படும் இந்த வருஷம். அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா யாருமே நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதிகமாக அடிதடி வெட்டு குத்து அதிகமாகும். ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் அமுச்சு விட்டீங்களோ? சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைப் ஒரு எழுத்து வந்தது. ஆன்சர் மேலே பாருங்க, ஒரு எழுத்து வந்தது, சப்ஸ்கிரைப்னு சொல்லிச்சு, நான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுவேன். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நான் வெளியே போகும்போது வரும்போதெல்லாம் நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ தான் நான் வெளியே போகிறதில்ல. உங்களுக்கு என்ன டவுட்டாக தான் கேட்கலாம்.
இங்கே சரியான மழைங்க. எங்கள் ஊரில் சரியான மழைங்க. வெளியே போக முடியல. பனி மாதிரி தூரிட்டே இருக்குது. பனி மாதிரி தூரிட்டே இருக்குது. யார் லைவ்ல இருக்கிறது எனக்கு தெரியாது. நீங்கள் பார்க்குறது எனக்கு தெரியாது. நீங்கள் கமெண்ட் பண்ணால் மட்டும் எனக்கு தெரியும். அதனால் பேசுங்க. பேசினா நான் பேச முடியுமில்ல. யாராவது கேளுங்க, பேசுங்க. நீங்கள் யார் இருப்பாங்கன்னு தெரியாது. ஆதி பார்க்குறாரா, ரமேஷ் பார்க்குறாரா, சீனிவாசன் பார்க்குறாரா, யார் பார்க்கறான்னு தெரியாது. யார் வர்றது லைவுக்கு? யார் பார்க்குறது கமெண்ட் பண்ணுங்க. சரி, நான் ஃபேஸ்புக்கில் லைவ்ல போகிறேன். பாய். இப்போ வரைக்கும் ரெண்டு லைக் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்பேன். பாய். சாரி, நாளை காலையில் லைவ் வருவேன்.